வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கேன். இப்போ வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வண்டி எடுக்கலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ சங்கத்தினுடைய இன்னைக்கு சனிக்கிழமை மீட்டிங் இல்லை, அப்போ அந்த மீட்டிங்காக போயிட்டுருக்கேன். வண்டி எடுக்கலை. பார்த்தீங்கன்னா வீடு மேலே வீட்டில் தான் போயிட்டுருக்கேன். நம்ம வண்டி எல்லாம் நிற்கிது பாருங்க. இந்த என்னோட ஆட்டோ கவர் போட்டு மூடி இருக்கா, ஆட்டோ நிற்கிது. ஆட்டோ எடுத்துகிட்டு போயில்லை, நம்ம ஆட்டோவை விட்டுட்டு தான் போயிட்டுருக்கேன். பேசுறா பாய் பேசுறா. அதனால் சங்கத்தினுடைய மீட்டிங் தான் போயிட்டுருக்கேன். பாய். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சங்கத்தினுடைய மீட்டிங்காக தான் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம் பாருங்க. இந்த ஆட்டோ அடிக்கல, ஆட்டோ அங்கே நிற்கி. அது வாரம் வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த பண்டு இதெல்லாம் பிடிக்கிறாங்கல்ல, அப்போ அதனால் போயிட்டு பண்டு இதெல்லாமே கட்டி இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அதனால் நான் நைட்டு வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்து தூங்கிட்டேன் வீட்டுக்கு. நைட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததால் வீட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இப்போ தான் கிளம்பி ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாருங்க, நம்ம வீட்டு தெருவில் தான் போயிட்டுருக்கேன். இது வந்து நம்ம கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட குளத்தை பார்த்தீங்களா, குளம். அதனால் வண்டியை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு வர்ற ஆட்டோவில் ஏறி அதுக்கப்புறமா போக வேண்டியதுதான். இது வந்து நம்ம வந்து எப்பயுமே சாமி கும்பிடுவோம்ல அந்த பிள்ளையார் கோயில் பாருங்களேன். நம்ம வந்து வண்டி எடுத்துகிட்டு வரும்போது எப்பயுமே சாமி கும்பிடுவோம்ல அந்த பிள்ளையார் கோயிலை பார்த்தீங்களா, பிள்ளையார் கோயில். எப்பயுமே இங்கே வந்து நம்ம பிள்ளையாரை பார்க்காம வண்டி எடுத்துகிட்டு வந்து வரும்போது நம்ம பிள்ளையாரை பார்க்காம எப்பயுமே போக மாட்டேன். பெரிய பெரிய ஒரு பஜார் மாதிரியே ஆயிடுச்சு நம்ம சந்து. ஃபுல்லாக ரெண்டு சைடும் கடை பார்த்தீங்கன்னா.
ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் கடை, எல்லா கடையுமே இருக்குது. ஜெராக்ஸ் கடை, மெடிக்கலு, ஜெராக்ஸ் கடை, மெடிக்கலு, பாத்திர கடை, இங்கே பாருங்க மெடிக்கல் எல்லா கடையுமே இருக்குங்க. முழு கடையுமே இருக்குது. பார்த்தீங்களா? ஷர்ட்டு கடை, நகை கடை, மாவு மில்லு, காய்கறி கடை, ஃபோட்டோ ஸ்டூடியோ, பழக்கடை. பார்த்தீங்களா? நம்ம இப்போ மெயின் ரோடு வந்துட்டோம் சிக்னலுக்கு. பார்த்தீங்களா? நம்ம வீட்டிலேருந்து மெயின் ரோடு நடந்து வந்தோம். பார்த்தீங்களா? நடந்து வர அளவு தூரம் தான் நம்ம மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற வண்டியில் ஏதாவது ஒரு வண்டியில் ஏறி நம்ம ஸ்டாண்டுக்கு போக வேண்டியது. பார்த்தீங்களா? மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம வர்ற ஏதாவது ஒரு வண்டியில் ஏறி நம்ம இப்போ ஸ்டாண்டுக்கு போகணும். ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஸ்டாண்டில் இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டில் குளிச்சுட்டு சாப்பிட்டு நைட்டு வண்டிக்கு போகணும். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்துட்டேன் நைட்டு. அதனால் இப்போ நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போயிடல. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சரி ஓகே, நம்ம ஸ்டாண்டுக்கு போவோம். ஸ்டாண்டுக்கு வர்றதுக்காக அங்கேயே இந்த ஆட்டோ ஏறி வந்து இறங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டுக்கு போகிறதுக்காக நடந்து போயிட்டுருக்கேன் பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். நம்மளுடைய சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் தான் இருக்குது. ஈசிஆரில் அந்த ஜெனிஸ் ஃபுட் சிட்டி இருக்குல்ல, அங்கே தான் நம்ம வந்து இப்போ ஆட்டோ ஏறி வந்து இறங்கி பார்த்தீங்களா, ஆட்டோ வந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்கேன் பாருங்க. என்ன ஸ்டாண்டு தெரியுதா? பார்த்தீங்களா? நம்ம வண்டி லைன் ஓட்டுற ஈசிஆரில் தான் நம்ம ஸ்டாண்டும். நம்ம நண்பர்களுடைய ஆட்டோலாம் ஏகப்பட்ட ஆட்டோலாம் நிற்கிது. இந்த ஸ்டாண்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம இப்போ தான் போயிட்டுருக்கோம். நம்ம போயிட்டு என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்படின்னு சொல்லி சொன்னால் சரி நைட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால் நைட்டு வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கே வந்துட்டேன். பார்த்தீங்களா?
சரி, நம்ம வந்து இப்போ ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், அந்த ஆட்டோலாம் நிற்கிதுல்ல, அந்த ஆட்டோலாம் நிறைய நிற்கிதுல்ல, அங்கே தான் நம்ம சங்கத்தினுடைய ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஸ்டாண்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கேன் பாருங்க வீட்டுக்கு. இல்லை சரிதா, ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஸ்டாண்டு இப்போ தான் முடிச்சது, இப்போ தான் முடிச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கேன். மணி 3 மணி. இப்போ தான் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க. இந்த பிள்ளையார் கோயில் தாண்டி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் பாருங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிடல, வண்டி வீட்டில் தான் நிற்கிது. அதனால் இப்போ தான் வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறமா நைட்டு மறுபடியும் நைட்டு சவாரிக்கு வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். பார்த்தீங்களா, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், நடந்து தான் போயிட்டுருக்கேன். நம்ம வண்டி வீட்டில் நிற்கிது. வீட்டுக்கு வந்தாச்சு. நம்மளுடைய கோயில் குளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கோயில் குளத்தை பார்த்தீங்களா? போயிட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கேன். வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வண்டி வேற மூடி கட்டினபடியே நிற்கிது வீட்டாண்டு. வீட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா, நம்ம வண்டி வேறு நிற்கிதா? இந்த நிற்கிது பார்த்தீங்களா வண்டி. இதுக்கப்புறம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, ஓகே, ஸ்டாண்டுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.